இவர் சொல்றது சரிதானா அப்படின்றத நிரூபிக்கிறதுக்காக கையில வந்து எலும்பு ஓடுகளோட, எலும்பு கூடுகளோட, மண்டை ஓடுகளோட எல்லாம் வந்தாரு அப்படின்னு சொல்லி பாக்குறோம். இந்த சூழல்ல அவருக்கு அச்சுறுத்தல் இருக்குமா இருக்காதா? இந்த செய்தியை பற்றி சமூக ஊடகங்கள்ல, சாதாரண பத்திரிகைகள்ல, தொலைக்காட்சிகள்ல போடும் பொழுதே அந்த பத்திரிகையாளர்களுக்கே இன்னைக்கு அச்சுறுத்தல். தொடர்ச்சியாக இத்தனை பெண்கள், அத்தனை பெண்களை பற்றிய ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் ஆகுது அப்படின்னா அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு கூட எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலைன்னா அப்போ தனி நபரால முடியுமா? அப்போ இதுக்கு சுத்தி ஒரு பெரிய கேங் இருக்கு, இதை சுத்தி ஒரு பெரிய நெட்வொர்க் இருக்கு. இப்படிப்பட்ட வேட்டையாடக்கூடிய மிருகங்களை இன்னும் கூட இந்த சமுதாயத்துல உலவ விட்டால் இன்னும் என்னெல்லாம் கொடுமை நடக்குமோ தெரியல. விலங்குகள் கூட அதுக்கு பாலியல் உணர்வு ஏற்படும் போதுதான் தன்னுடைய பெண்களை பெண் இணைய நோக்கி போகும். ஆனா இங்க மனுஷன் அந்த விலங்குகளை விட கேவலமானவனாக இந்த அளவுக்கு வந்து வேட்டையாடி இருக்கிறான் அப்படின்றது ரொம்ப மோசமான ஒரு விஷயம். அந்த தண்ணியில இருக்கக்கூடிய சாட்சியங்களை சில நேரம் வந்து அதுவா கூட அழிஞ்சு போயிடுது. ஆனா ஒரு உடலை வந்து நம்ம புதைச்சிருக்கிறோம் இல்லையா, அந்த மண்ணுல சில ரசாயனம் சுரக்குதாம்.
ஓ!
அந்த இது நம்ம புதைச்சிருக்கிறோம் இல்லையா, அந்த உடம்புல இருந்து வரக்கூடிய ரசாயனம், கெமிக்கல்.
ம். டீகம்போஸ் ஆகும்போது. ஓகே.
ஆமா, அந்த ரசாயனத்தை வச்சு இந்த இடத்துல புதைக்கப்பட்டிருக்கா இல்லையா அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கலாம். இதற்கு ஒரு தொழில்நுட்பம் இருக்கு. அந்த தொழில்நுட்பத்தை இன்னைக்கு வந்து பயன்படுத்துறாங்களா இல்லையான்னு ஒரு கேள்வி வைக்கிறார்.
ம்ஹ்ம்.
அந்த கோவிலை வந்து நிர்வகிக்கக்கூடிய வீரேந்திர ஹெகடேன்னு சொல்லக்கூடிய அந்த நபர் பாஜகவுல செல்வாக்கு பெற்ற நபராக இருக்கிறார்.
ம்.
ஒரு கட்சியினுடைய செல்வாக்கு ஒரு செல்ல பிள்ளையாக, ஒரு ஆசை பிள்ளையாக இருக்கிறார்னா அந்த கட்சி அந்த நபருக்காக என்ன வேணுமாலும் செய்யுமா செய்யாதா? இன்னும் என்னைக்குதான் இந்த சமூகம் திருந்த போகுதுன்னு தெரியல. இந்துக்கள்னு சொன்னோடனே நாங்கெல்லாம் ஒன்றிணையறோம் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா, அப்போ இந்து பெண்களுக்கு தான் அங்க துரோகம் இழைக்கப்பட்டிருக்கு.
ம்.
அந்த பெண்களோட சேர்ந்து அவங்களுடைய சகோதரர்கள் அல்லது அவங்களுடைய கணவன்மார்கள் தானே அங்க கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அதுக்காக நீங்க என்னைக்கு வந்து நிக்க போறீங்க? இதுல வேற இந்த ஐயோ இந்த புனித தலம் வந்து இப்படி ஆயிடுச்சே அப்படி ஆயிடுச்சே.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பேராசிரியர் மஞ்சுளா மேடம் தான் இணைஞ்சிருக்காங்க. மேடம் வணக்கம்.
வணக்கம்.
நம்ம வந்து ரெகுலர் அப்டேட்ஸ் இப்ப நீங்களும் அது சம்பந்தமாக பல்வேறு ஊடகங்கள்லையும் வந்து கருத்துக்களை தெரிவித்து வரீங்க. அந்த Dharmasthala வழக்கு இதுவும் ஒரு பெண்கள், குறிப்பாக பெண்களை மட்டுமே டார்கெட் செய்து வந்து நடத்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு வன்முறை சம்பவம். தொடர் கொலைகள் வந்து நடந்த சம்பவம் தர்மஸ்தலா. அந்த தர்மஸ்தலா வழக்குல வந்து பல திடுக்கிடும் தகவல்கள் நாள்தோறும் வந்து வந்து கொண்டே இருக்கிறது. இப்போது அண்மையாக வந்திருக்கக்கூடிய பல செய்திகள் நம்ம பார்க்கிறோம். கிட்டத்தட்ட 18 இடங்கள் தோண்டப்பட்டிருப்பதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. கடைசியாக வெள்ளிக்கிழமை தான் அந்த தோண்டிய பணிகள் வந்து ஈடுபட்டதாகவும், மழைகள் வந்து அதை இடையூறு செய்வதாகவும் பல தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக அந்த புகார்தாரர் மிஸ்டர் எக்ஸ், பெயர் குறிப்பிட வேண்டாம். அவர் பற்றியான தகவல்கள் வெளிப்படையாக கூற இயலாது. வெளிப்படையாக தகவல்களும் வரவில்லை. அந்த புகார்தாரருக்கு தற்போது மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல் வந்து கொண்டிருக்கிறது என்கிற ஒரு தகவல்களும் சமீப வந்து கொண்டிருக்கிறது. முதற்கட்ட பார்வை.
இங்க பாருங்க, ஒருத்தர் வந்து இப்படியான 100க்கும் மேற்பட்ட பெண்கள், இளம் பெண்கள் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொல்லப்பட்டு அந்த உடல்களை நான் புதைச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி உடனடியாக வந்து சொல்லல. அவர் உடனடியா வந்து சொல்லியிருந்தாலும் கூட இத்தனை கொலைகள் நடந்திருக்குமா அப்படின்றது தெரியல. அப்படி அவர் சொல்ல வந்திருந்தா அன்னைக்கே அவர் என்ன ஆயிருப்பார் அப்படின்றதெல்லாம் வேற கதை. அப்படிப்பட்ட இன்னைக்கு வந்து ஒரு 10 வருஷம் கழிச்சு இது வந்து வெளியில தெரிய வருது. அப்படி வெளியில தெரிய வந்த அந்த நபர் ஒரு அடையாளமும் இல்லாமல் அடையாளம் மறைக்கப்பட்ட ஒரு நபரா தான் வெளியிலேயே வந்திருக்கார். அவர் அந்த மாதிரி வந்ததுக்கு அப்ப கூட எனக்கான பாதுகாப்பை வந்து உறுதி செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டார். அப்போ எவ்வளவு நெருக்கடியான ஒரு நேரம். அதோட இதுல யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்காங்களோ அவங்கள பத்தியதான விவரங்களை ஒரு சீல் பண்ண ஒரு கவர்ல, நல்ல ஒரு பாதுகாப்பான ஒரு கவர்ல போட்டு நீதிமன்றத்துல கொடுத்திருக்கிறார். இது எல்லாத்தையும் நம்ம பாக்குறோம். அடுத்தது இவர் சொல்றது சரிதானா அப்படின்றத நிரூபிக்கிறதுக்காக கையில வந்து எலும்பு ஓடுகளோட, எலும்பு கூடுகளோட, மண்டை ஓடுகளோட எல்லாம் வந்தாரு அப்படின்னு சொல்லி பாக்குறோம். இந்த சூழல்ல அவருக்கு அச்சுறுத்தல் இருக்குமா இருக்காதா? ஏன் நான் இவ்வளவு உறுதியா சொல்றேன் அப்படின்னா, இந்த செய்தியை பற்றி சமூக ஊடகங்கள்ல, சாதாரண பத்திரிகைகள்ல, தொலைக்காட்சிகள்ல போடும் பொழுதே அந்த பத்திரிகையாளர்களுக்கே இன்னைக்கு அச்சுறுத்தல் இல்லையா?
நிச்சயமா. ஆமா, ஃபீல்ட் ரிப்போர்ட்டுக்கு போனவங்களுக்கே அடிச்சிருக்காங்களே.
அவங்கள வந்து அடிக்க பாருங்க, இது அடி கொடுத்த கைப்புள்ளைக்கே இவ்வளவு அடின்னா அடி வாங்கின அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்ற மாதிரி பத்திரிகையாளர்களுக்கே இந்த அளவுக்கு வந்து அநியாயம் நடக்குது அப்படின்னா, அப்போ அந்த நபர் எப்படி அவர் வந்து உயிரை கிட்டத்தட்ட பணைய வச்சுட்டார்.
ஆமா. ம்.
நான் வந்து இந்த பெண்களுக்காக, இந்த மண்ணினுடைய பெண்களுக்காக, பாதிக்கப்பட்ட பெண்களுக்காக என் உயிரை வந்து நான் ஒப்பு கொடுக்குறேன். கிட்டத்தட்ட சுதந்திர போராட்டத்துக்கு எப்படி வந்து ஒருத்தன் உயிரை துச்சமா நினைச்சு போனனோ அந்த மாதிரி உயிரை ஒப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிதான் அவர் வந்துட்டார். அந்த சூழல்ல கூட இன்னும் அவர் உயிரை வந்து கெட்டியா கையில பிடிச்சிருக்காரு. ஏன்னா தான் சொல்லுவதை நிரூபித்ததுக்கு அப்புறமா யார் யார் சம்பந்தப்பட்டாங்களோ அவங்களுக்கு தண்டனை கிடைச்சதுக்கு அப்புறமா தான் உயிரை விடணும்னு அவர் நினைச்சிருக்காரு. நான் அப்படிதான் பாக்குறேன். அவருடைய எண்ண ஓட்டம் எதுவா வேணாலும் கூட இருக்கலாம். ஆனால் ஏன் வந்து என்னுடைய உயிருக்கு பாதுகாப்பு வேணும்னு அவர் நினைக்கிறாருன்னா, நான் சொல்லக்கூடிய கருத்து வந்து நான் சொல்லக்கூடிய செய்தி உண்மைதான் அப்படின்னு இந்த உலகத்துக்கு தெரியணும்.
ம். ம். ம்.
அப்படி தெரியணும்னா நான் உயிரோட இருக்கணும் இல்லையா?
ம். ம். ம்.
அதுக்காகத்தான் அவர் வந்து இந்த அளவுக்கு தன்னுடைய உயிருக்கான பாதுகாப்பை மன்றாடுகிறார் அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். அதனால இந்த இடத்துல யாரா இருந்தாலும் அவங்க இது வரைக்கும் பெட்டிக்காக வேலை செஞ்சவங்களா இருக்கலாம், அல்லது செல்வாக்க நினைச்சு எனக்கு ஏதாவது பதவி உயர்வு கிடைக்காதா அப்படின்னு நினைச்சு வேலை செஞ்சவங்களா இருக்கலாம்.
ம்.
இனிமேல் கொஞ்சமாவது வீட்டுல இருக்கக்கூடிய மகள்களை நினைச்சு கொஞ்சம் மனசாட்சியோட வேலை பார்க்கணும் அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே வந்து கேட்டுக்கிறோம் இந்த இடத்துல. அதனால அவருக்கு வந்து ஒரு பாதுகாப்பின்மை இருக்கு அப்படின்னா ஒட்டுமொத்தமாக மனித இனமே திரண்டு எழணும், அவருக்கான பாதுகாப்பை வந்து நம்ம எல்லாரும் உறுதி செய்யணும் அப்படின்றதுதான் இந்த இடத்துல நாம பெண்களுக்கு ஆதரவாக நிற்கக்கூடிய ஒரு நிலைப்பாடாக நான் கருதுறேன்.
மேடம், அதே போல இந்த இடைப்பட்ட காலத்துல அவர் குறிப்பிட்ட அந்த சொல்லக்கூடிய அந்த காலகட்டத்தில வந்து இயற்கை இல்லாத நடந்த மரணங்கள்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட 413 மரணங்கள்னு சொல்லப்படுது அந்த பகுதியில. கிட்டத்தட்ட 2000 பெண்கள் வந்து மாயமாக இருக்கிறார்கள் என்ற தகவல்களும் வந்து கூறப்படுகிறது. கூடுதலாக 2 புகார்தாரர்கள், 2 பேர் சாட்சிகள் வந்து இப்போது வந்து அந்த SIT special அந்த கமிஷனுக்கு வந்து போய் வந்து இப்போ கூடுதலாக 2 மனுதாரர்கள் வந்திருக்காங்க.
ம்.
என்னுடைய பெண்களும் காணவில்லை. குறிப்பாக அந்த சட்டத்துக்கு எதிராக புதைத்தார்கள் என்ற ஒரு தகவல்களையும் அவர்கள் வந்து சாட்சிகளாக கூறியிருக்கிறதை பார்க்க முடிகிறது. இதுல இன்னொரு முக்கியமான எடுக்கிற தகவல் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அங்க குறிப்பாக அந்த வட்டாரத்துல வந்து ஒரு கூலிப்படையை போல செயல்பட்டிருக்கிறார்கள்.
ம்.
டி கேங்னு என்று இந்த பேரையே குறிப்பிட்டிருக்கிறாங்க. அவங்க திட்டமிட்டு லாட்ஜில் புகுந்து அந்த அங்க இருக்கக்கூடிய கப்புள்ஸா இருக்கட்டும், தம்பதிகளா இருக்கட்டும், அல்லது தனி பெண்களாக இருக்கட்டும், அழகழகான பெண்களை எல்லாம் வந்து திட்டமிட்டு வந்து பிடித்து அவர்களை வந்து பாலியல் வல்லுறவுக்குள்ளாக்கப்பட்டு இது மாதிரி படுகொலை எல்லாம் செய்தார்கள். அப்படி அவர்களுடைய கணவர்கள் ஏதேனும் வந்து குறுக்க வந்து ஏதேனும் வந்து அவர்களை தடுத்தார்கள் என்று சொன்னால் அவர்களையும் கொலை செய்தார்கள் என்ற திடுக்கிடும் தகவல்கள் செய்திகளாக வந்து கொண்டிருக்கிறது.
ம்.
ஒரு கேங்காவே செயல்பட்டிருக்கிறாங்களா என்ன? ஒரு ஒரு சொல்ல முடியாத மர்மங்களா இருக்கு மேடம்.
ஆமா. 1, 2 அப்படின்னா தனி நபர்னு நீங்க வந்து முடிவெடுத்துக்கலாங்க. ஆனா தொடர்ச்சியாக இத்தனை பெண்கள், அத்தனை பெண்களை பற்றிய ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் ஆகுது அப்படின்னா அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு கூட எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலைன்னா அப்போ தனி நபரால முடியுமா? வாய்ப்பே இல்லை.
நிச்சயமா தனிநபர் கிடையாது. ம்.
அப்போ இதுக்கு சுத்தி ஒரு பெரிய கேங் இருக்கு, இதை சுத்தி ஒரு பெரிய நெட்வொர்க் இருக்கு. இப்ப நம்ம திரைப்படங்கள் எல்லாம் பாக்குறோம் இல்லையா, நான் இந்த செயினை உடைச்சிட்டேன், திடீர்னு பார்த்தா எங்க இருந்தோ ஒரு முளைச்சு வருவான் இல்லையா, அந்த மாதிரியான ரீதியில தான் அங்க ஏதோ இருக்கு. ஆனா இது வந்து வெளியில தெரியுமா, வெளியில தெரிய வருமா அப்படின்ற ஒரு பதட்டம் தான், அப்படின்ற ஒரு சந்தேகம் தான் நமக்குள்ள வந்து எழுந்துகிட்டே இருக்கு. ஏன்னா அதுல வந்து சம்பந்தப்பட்ட நபர் நிச்சயமா செல்வாக்கு பெற்ற நபராகத்தான் இருக்க வேண்டும். இல்லாட்டி இந்த மாதிரி வந்து செய்யறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்போ அந்த செல்வாக்கு பெற்ற நபரை யார் பாதுகாக்கிறாங்கன்னு தெரியல.
இல்ல அந்த செல்வாக்கு பெற்ற நபர் வந்துட்டு வேற யாரையாவது பலிக்கடாவா கொடுத்தாரு அப்படின்னு சொன்னாலும் கேட்கறதுக்கு யாருமே கிடையாது. இவர் தாங்க, அவரே வந்து ஒப்புக்கிறாருங்க, அவரே வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு என்னுடைய எவிடன்ஸ்ன்னு சொல்லி காட்டினார் அப்படின்னு சொன்னா நம்ம என்ன செய்யறதுன்னு தெரியல.
ம்.
இந்த நாட்டுல வந்துட்டு பெண்களுக்கு நியாயம் கிடைக்குமா அப்படின்றது நமக்கு தெரியல.
ம்.
ஆனால் இப்படிப்பட்ட வேட்டையாடக்கூடிய மிருகங்களை இன்னும் கூட இந்த சமுதாயத்துல உலவ விட்டால் இன்னும் என்னெல்லாம் கொடுமை நடக்குமோ தெரியல. விலங்குகள் கூட அதுக்கு பாலியல் உணர்வு ஏற்படும் போதுதான் தன்னுடைய பெண்களை பெண் இணைய நோக்கி போகும். ஆனா இங்க மனுஷன் அந்த விலங்குகளை விட கேவலமானவனாக இந்த அளவுக்கு வந்து வேட்டையாடி இருக்கிறான் அப்படின்றது ரொம்ப மோசமான ஒரு விஷயம். இப்போ இன்னைக்கு
நிச்சயமா மேடம். 15 வருஷம் RTI தகவல் படி அவங்க அழிச்சிருக்கிறாங்க.
ம் ம்
காவல்துறையில வந்து அந்த மாரி ஒரு தரவுகளே இல்லாத அளவுக்கு ஆக்கியிருக்காங்கன்னா, நிச்சயமா அது ஒரு இன்ஃப்ளூயன்ஷியல் பெர்சன் வந்து பேக்கப்ல இருந்திருப்பாங்கன்னு தான் தெரிய வருது.
நிச்சயமா பாருங்களேன். இப்ப நம்ம இந்த ஒலிம்பிக்ல எல்லாம் ஓடும்போது ஒரு டார்ச் லைட் கொடுப்பாங்க. அந்த ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நெருப்பு, அதை அப்படியே மாத்தி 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 போற மாதிரி இத்தனை வருஷமா இதை யார் பண்ணாங்க? ஒரே நபரா பண்ணியிருப்பாரா? வாய்ப்பில்லை. அப்போ அந்த ஒரு நபருக்கு தெரிஞ்ச ஒரு சர்க்கிள் இருக்கு, அந்த சர்க்கிளுக்கு தெரிஞ்ச ஒரு சர்க்கிள், இப்படித்தான் வந்து அந்த பெண்கள் வந்து ஒரு படையலாக்கப்பட்டிருக்கிறாங்க, பெண்கள் வந்து பரிமாறப்பட்டிருக்காங்க அப்படின்னு தான் நான் வந்து புரிஞ்சுக்கிறேன். இது ரொம்ப வெட்கக்கேடான ஒரு விஷயம். நாட்டுக்கு தாய்நாடுன்னு சொல்றாங்க, மொழிக்கு தாய்மொழின்னு சொல்றாங்க. ஆனா பெண்களை எப்படி நடத்தணும்ன்ற குறைந்தபட்ச அறிவாவது இருக்கா? இன்னைக்கு எவ்வளவு அறிவியல் வளர்ந்திருக்கு. இந்த அறிவியலை வச்சு நம்ம என்னென்னமோ கண்டுபிடிக்கிறோம். ஆனா இன்னும் அங்க என்ன நடந்தது அப்படின்றத இன்னும் வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றதுக்கு தயாரா இல்ல. இதான் அங்க இருக்கக்கூடிய உண்மை. அதுலயும் ஒரு நபர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, ஒரு பத்திரிகையாளர், இங்க இருக்கக்கூடிய அந்த தண்ணியில இருக்கக்கூடிய சாட்சியங்களை சில நேரம் வந்து அதுவா கூட அழிஞ்சு போயிடுது. ஆனா ஒரு உடலை வந்து நம்ம புதைச்சிருக்கிறோம் இல்லையா, அந்த மண்ணுல சில ரசாயனம் சுரக்குதாம்.
ஓ!
அந்த இது நம்ம புதைச்சிருக்கிறோம் இல்லையா, அந்த உடம்புல இருந்து வரக்கூடிய ரசாயனம், கெமிக்கல்.
ம். டீகம்போஸ் ஆகும்போது. ஓகே.
ஆமா, அந்த ரசாயனத்தை வச்சு இந்த இடத்துல புதைக்கப்பட்டிருக்கா இல்லையா அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கலாம். இதற்கு ஒரு தொழில்நுட்பம் இருக்கு. அந்த தொழில்நுட்பத்தை இன்னைக்கு வந்து பயன்படுத்துறாங்களா இல்லையான்னு ஒரு கேள்வி வைக்கிறார்.
ம்ஹ்ம்.
எவ்வளவு பதறுது பாருங்க.
இதுல கூட இப்போ நீங்க சொன்னீங்கல்ல மேடம். இப்போ டெக்னிக்கலா நீங்க டெர்ம் சொன்னீங்க. இப்போ அந்த உடல் மக்கக்கூடிய அந்த தன்மையின் போது அந்த மண்ணில் ஒரு ரசாயனம் வந்து ஒரு தன்மை இருக்கும்.
ம்
அது வந்து அறிவியல் பூர்வமாக கண்டெடுக்கலாம் அப்படின்னு சொல்லி. ஆனால் இங்க தோண்டும் பணியே வந்து மேனுவலா இருக்கு.
ம்
அந்த ரேடார் சொல்லக்கூடிய ஒரு கருவியின் பெயர் சொல்கிறாங்க.
ம்
அந்த கருவியின்படி நவீனபடி அந்த தோண்டுதல் பணியை வந்து ஈடுபடணும்.
ம்
எக்ஸ்ரே பண்ணணும் அந்த அந்த கருவி.
ம் ம்
ஆனால் அதையெல்லாம் செய்யாமல் இவர்கள் வந்து நீத்து போக செய்து வருவார்களோங்கிற பயமும் இருக்கிறது.
ம்.
மேனுவலா தோண்டுறாங்க கையால அப்படிங்கிற ஒரு தகவலும் சொல்லப்படுது.
நிச்சயமா. அப்போ யாரெல்லாம் பின்னாடி இருக்காங்கன்னு நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அந்த கோவிலை வந்து நிர்வகிக்கக்கூடிய வீரேந்திர ஹெகடேன்னு சொல்லக்கூடிய அந்த நபர் பாஜகவுல செல்வாக்கு பெற்ற நபராக இருக்கிறார்.
ம்.
ஒரு கட்சியினுடைய செல்வாக்கு ஒரு செல்ல பிள்ளையாக, ஒரு ஆசை பிள்ளையாக இருக்கிறார்னா அந்த கட்சி அந்த நபருக்காக என்ன வேணுமானாலும் செய்யுமா செய்யாதா?
இல்ல மேடம்.
இப்போ பிரஜ்வல்
அவர் வந்து இந்திரா காந்தி காலகட்டத்திலிருந்தே அவர் வந்து இந்திரா காந்தி முதல் இப்போது இருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வரை அவர் வந்து செல்வாக்கு பெற்றவராகவே இருந்திருக்கிறார். காங்கிரஸ் ஆட்சி காலத்திலும் இருந்திருக்கிறார் செல்வாக்கு.
சரி, காங்கிரஸ் ஆட்சி காலத்துல இந்த மாதிரி நடந்ததா என்னன்றது நமக்கு தெரியவில்லை. அதுக்கப்புறமா அதனுடைய டெவலப்மெண்ட் என்ன அப்படின்றதான் இப்போ வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்ப இந்த சூழலை பொறுத்த வரைக்கும் இவருக்கு வந்துட்டு யார் அந்த தைரியத்தை கொடுக்குறாங்க? ஒரு தடவை சொன்னா, ஒரு தடவை செஞ்சா பாவம், அதுவே தொடர்ச்சியா செஞ்சா சுபாவம்னுவாங்க. ஒரு தடவை இவர் பண்ணியிருந்தாருன்னா அவருக்கு மனசுக்குள்ள உள்ளுக்குள்ள உறுத்தி இருக்கும், மனசாட்சி வந்து போட்டு வருத்தி இருக்கும். அதெல்லாம் எதுவுமே இல்லை. இன்னைக்கு நிறைய கணக்குல ஆயிடுச்சு. இவர் ஒருவர் தானா? இவருக்கு பின்னாடி யார் இருக்காங்க? இல்ல இவரை வந்து ஒரு பகடைக்காயா வச்சு வேற யாராவது ஒரு விளையாட்டை விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்களா? இந்த மாதிரி பல்வேறு கேள்விகள் இருக்கு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நீங்க சொல்றீங்க பாருங்க, வெறும்னே கையால வந்து தோண்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு ரொம்ப ஒரு பெரிய சாட்சி என்னன்னா, பாகுபலின்னு ஒரு மலை இருக்கு.
ம்.
அங்க சமண கோவில்களும் இருக்கு, சமண பள்ளின்னு நம்ம சொல்லுவோம்.
ம்.
அந்த சமண முனிவருடைய ஒரு உருவச் சிலையும் இருக்கு.
ம். ம்.
அந்த இடத்த வந்து தோண்டி பார்க்கும்போது அங்க ஒண்ணுமே கிடைக்கலன்றாங்க. நமக்கு என்ன சந்தேகம்னா, அந்த நேத்ராவதி ஆறு பக்கத்துல இருக்குன்றாங்க. அந்த ஒட்டுமொத்த தர்மஸ்தலாவே வந்து புனித நகரமா அல்லது வந்து புதைக்குழி நகரமான்னு சொல்ற அளவுல இருக்குன்றாங்க. ஆனா இந்த பாகுபலி அப்படின்ற அந்த மலையை சுத்தி மட்டும் ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொன்னா அப்போ இவங்க நீர்த்து போக செய்யறாங்க. ரொம்ப வருஷம் ஆனதுனால அது டீகம்போஸ் ஆயிடுச்சா அப்படின்ற ஒரு சந்தேகம் நமக்கு வருது. அதுக்காகத்தான் GPRன்னு ஒண்ணு இருக்கு. நீங்க சொன்னீங்க இல்லையா, அந்த ரேடார், அந்த நிலத்துல வந்து ஊடுருவக்கூடிய ஒரு ரேடார்.
ம். எஸ் ஜிபிஆர். ம்.
அது வந்து எந்த இடத்துல மனித எச்சங்கள் இருக்கு, அந்த எலும்புகளினுடைய எச்சங்கள் எங்க இருக்கு அப்படின்றத தரைக்கு மேல இருந்தே சொல்லிடுமா.
ம்.
இவ்வளோ வசதி வந்ததுக்கு அப்புறமா கூட ஒரு இடத்துல லிஃப்ட் இருக்கு, அப்புறம் 8 மாடி ஏறுறதுக்கான படி இருக்கு. நம்ம என்ன செய்வோம்? 8 மாடி ஏறணும்னா லிஃப்ட்ல.
லிஃப்ட்ல தான் போவோம்.
அப்போ லிஃப்ட்டை வச்சுட்டு நீங்க ஏன் படியில ஏறுறீங்கன்னு எனக்கு தெரியலையே. அப்போ நீங்க யாரை காப்பாத்த போறீங்க?
ம்.
தெரிஞ்சிருச்சே, சிறப்பு புலனாய்வு குழுன்னு ஒண்ணு போட்டுட்டோங்க. ஏன்? எல்லாரும் பிரச்சனை பண்றாங்க, எல்லாரும் போராட்டம் பண்றாங்க, அவங்க வாயை அடைக்கிறதுக்காக சிறப்பு புலனாய்வு குழுன்னு ஒண்ணு போட்டுட்டோம்.
ம். ம்.
ஆனா விசாரணை எப்படிங்க நடக்குது?
ம். ம்.
அது ஆமா வேகத்துல போயிட்டு இருக்குங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்குங்க.
ம்ஹ்ம்.
அப்போ உங்ககிட்ட இவ்வளவு இந்த நூற்றாண்டுல இவ்வளவு அறிவியல் தொழில்நுட்பம் வந்ததுக்கு அப்புறமா கூட இன்னும் நான் வந்துட்டு மெதுவா என்ன கீழடியில தோண்டிட்டு இருக்கிறீங்களா?
ம்.
கீழடியில தான் அந்த மண்ணை தோண்டும் போது எப்படி தோண்டுவாங்கன்னா, ஒரு சின்ன ஸ்பூன் மாதிரியான கருவியை வச்சு மெதுவா தோண்டுவாங்க. ஏன்னா எதுவும் உடஞ்சிடக்கூடாது, எதுவும் அழிஞ்சிடக்கூடாது.
ம்.
இங்க அப்படியா இருக்கு? அப்போ எவ்வளவு மெத்தனம் இருக்கு பாருங்க. அப்போ பெண்களை வந்துட்டு அந்த அளவுக்கு நீங்க வந்து கிள்ளுக்கிறியா நினைக்கிறீங்களா? அல்லது இதை செய்த நபர்களை வந்து புனிதர்கள்னு சொல்லி காப்பாத்த போறீங்களா? இல்ல அவங்களுக்கு கோவில் கட்ட போறீங்க? அதையாவது சொல்லி தொலைங்க. இல்ல பெண்களை வந்துட்டு நாங்க மதிக்கவே மாட்டோம், அவங்கள வந்து இந்த மாதிரி பாலியல் வல்லுறவு பண்ணவங்களை எல்லாம் நாங்க கோவில் கட்டி கும்பிடா போறோம், அந்த கோவிலுக்கு நீங்க எல்லாரும் வாங்க, ஆளுக்கு ஒரு ஒரு நாள் ஒவ்வொரு வீட்டுல இருந்து பலி கொடுங்க அப்படின்னா சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறோம். போராட்டத்தையாவது நிறுத்திட்டு நம்ம பாட்டுக்கு இதுக்கு மேல நம்மளால முடியாதுடா அப்படின்னாவது போயிடலாம். ஆனா இது நியாயம் கிடைக்க போகுது கிடைக்க போகுதுன்ற மாதிரியே சொல்லி கடைசி வரைக்கும் இதே மாதிரி பண்ணிட்டு இருக்கிறது அப்படின்றது ரொம்ப பெரிய ஒரு வெட்கக்கேடு. இதே பிரஜ்வல் ரேவண்ணா அவர்களினுடைய வழக்கை வந்து எப்படி கண்டுபிடிச்சாங்க? அவர் எடுத்திருக்கிறாரு போட்டோ, முகம் மட்டும் தெரியாம வீடியோ, முகம் மட்டும் தெரியாம உடல் உறுப்புகளை, குறிப்பாக ஆண் உறுப்பு எல்லாம் தெரியிற மாதிரி வீடியோ எடுத்திருக்காரு.
ம். வீடியோ.
அதுவும் இப்போ எடுத்த படங்களும் ஒண்ணுதானா அப்படின்னு சரி பாக்குறதுக்கு ஜப்பானுக்கு அனுப்பிச்சிருக்காங்க, துருக்கிக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அங்கெல்லாம் போய் அந்த அறிவியல் தொழில்நுட்பம் வழியாக அதை சரி பார்த்து வந்ததுக்கு அப்புறமா தான் தீர்ப்பு வந்து வழங்கியாச்சு, தண்டனை உறுதி ஆயிடுச்சு. அதாவது இறக்கும் வரை சிறைச்சாலை அப்படின்னு. அப்போ இந்த சூழல்ல இங்க அந்த மாதிரியான ஒரு அறிவியல் தொழில்நுட்பத்தை நீங்க பயன்படுத்தணும் தானே, அதைத்தானே நம்ம கேக்குறோம். நம்ம வந்துட்டு ஒருத்தருக்கு மட்டும் பயன்படுத்தணும், இன்னொருத்தனுக்கு பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லல.
ம்.
அப்போ ஒரு இடத்துல வந்து தொழில்நுட்பத்தை பயன்படுத்திட்டு இன்னொரு இடத்துல பயன்படுத்தாம இருக்கிறீங்கன்னா அப்போ சந்தேகம் வருது.
ஓகே.
பத்திரிகையாளர்களை போய் நீங்க அடிக்கிறீங்க அப்படின்னா அப்போ சந்தேகம் வருது. அப்புறம் இந்த மாதிரி அந்த கெமிக்கல் ரியாக்ஷனை வச்சு நீங்க வந்து செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லும் போது சந்தேகம் வருது. அப்புறம் இதுல வேற இன்னொரு கருத்து என்ன அப்படின்னா, இவங்க சொன்ன அந்த இடங்கள்ல ஒருவேளை தவறுதலா வேற ஏதாவது இருந்தது அப்படின்னா, அல்லது பத்திரிகைகள் சொன்ன செய்திகளை விட வேற ஏதாவது இருந்தது அப்படின்னா அந்த குறிப்பிட்ட நபர்கள் வந்து தண்டனைக்கு உட்படுத்தப்படுவார்கள் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா, அப்போ நமக்கு சந்தேகம் வருது. இதை தாண்டி தர்மஸ்தலாவினுடைய புனிதத்தை நாங்க காப்பாத்த போறோம் அப்படின்னு சில பேர் கிளம்பி வராங்க.
ஆமா.
அவங்க இந்துக்கள், நான் பாராட்டுறேன். சரி, இந்து கோவிலுக்காக இந்துக்கள் வந்திருக்கிறாங்க, நான் பாராட்டுறேன்.
இல்ல இன்னும் சொல்லப்போனா சோசியல் மீடியாஸ்ல துவேஷ பிரச்சாரம் ஒண்ணு முன்வைக்கப்படுது.
ம்
ஜிஹாதிகள் தான், jihadi attacks Dharmasthala, anti Hindus against Dharmasthala, they are attacking Dharmasthala அப்படின்ற மாரி ஒரு பிரச்சாரத்தையும் சோசியல் மீடியாஸ்ல வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
ம் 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 சரி சரி, இது வந்து இது ஒரு சரியான வாதமா இருக்கு இல்லையா? ஐயோ, இந்துக்கள் வந்துட்டு
தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுறாங்க.
பாதுகாப்பா இருங்க, இந்துக்களே நீங்க வந்து பாதுகாப்பா இருங்க, எங்க கிட்ட வந்துருங்க, இந்துக்களுக்கு ஆபத்து அப்படின்னு சொல்றதுக்கு சரியா இருக்கு இல்லையா?
ம்.
அங்க கொல்லப்பட்ட பெண்கள் வந்து இந்துக்களா மற்ற சமயத்தினரா, மற்ற சிறுபான்மை சமயத்தை
ம். கம்ப்ளைண்ட் குடுத்தவங்க கூட எல்லாருமே பெண்கள், இந்துக்கள் தான்.
இந்துக்கள் தானே. அப்போ அந்த இந்துக்கள் அப்படின்ற அந்த பெண்களை என்ன கேட்டகரியில கொண்டு வந்து சேர்க்க போறீங்க? அப்ப இப்ப புரியுதா, இந்துக்களுக்கு ஆபத்து அப்படின்னு சொல்றவங்க யாருக்கான நபர்களாக இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டா இந்துக்களுக்கான நபர்களாக இல்லை, ஏதோ ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு அல்லது ஏதோ ஒரு குறிப்பிட்ட வசதியானவங்களுக்கு அல்லது ஏதோ ஒரு குறிப்பிட்ட செல்வாக்கு பெற்ற நபர்களுக்கான மக்களாக இருக்கிறாங்களே தவிர ஒட்டுமொத்த இந்துக்களுக்கான மக்களாக இல்லை. இன்னும் என்னைக்குதான் இந்த சமூகம் திருந்த போகுதுன்னு தெரியல. இந்துக்கள்னு சொன்னோடனே நாங்கெல்லாம் ஒன்றிணைறோம் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? அப்போ இந்து பெண்களுக்கு தான் அங்க துரோகம் இழைக்கப்பட்டிருக்கு.
ம்.
அந்த பெண்களோட சேர்ந்து அவங்களுடைய சகோதரர்கள் அல்லது அவங்களுடைய கணவன்மார்கள் தானே அங்க கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அதுக்காக நீங்க என்னைக்கு வந்து நிக்க போறீங்க? இதுல வேற இந்த ஐயோ இந்த புனித தலம் வந்து இப்படி ஆயிடுச்சே அப்படி ஆயிடுச்சே. நான் என்ன கேக்குறேன், திருப்பதியில லட்டுல வந்து பசுமாட்டினுடைய கொழுப்பை கலந்துட்டாங்க அப்படின்னு சொன்னீங்க, கொழுப்பை வந்து கலந்துட்டாங்கன்னு சொன்னீங்க இல்லையா?
கொழுப்பு.
அது வந்துட்டு இந்து கோவில் இல்லையா? அப்போ அந்த இந்து கோவிலுடைய புனிதத்தை யார் கெடுத்தாங்க? யாரோ ஒரு சிறுபான்மையினர் வந்து கெடுத்தாரா? இதே இந்துக்கள் தானே கெடுக்கிறாங்க. அப்போ இந்துக்களுக்கு ஆபத்து வெளியில இருக்கக்கூடிய நபர்களால சத்தியமாக இல்லை, அது உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய நபர்களாலேயே சங்கிகளாலேயே நடந்து விடுகிறது அப்படின்றதுதான் இந்த இடத்துல நம்ம வந்து புரிஞ்சுக்கிறோம். இப்போ இவ்வளோ பெரிய ஆபத்தான சூழல்ல இவங்க எப்படி வந்து மடை மாத்துறாங்க பாருங்க, எப்படி அந்த சீனையே வேறையா மாத்துறாங்க.
ஓகே. ம்.
அங்க பெண்கள் அத்தனை பேர் வந்து சாகடிக்கப்பட்டிருக்கிறாங்க.
ம்.
அதை விட்டுட்டு ஐயோ நாங்க புனித நகரத்தை காப்பாத்துறோம் அப்படின்னு சொல்லி யாரை ஏமாத்த போறீங்க? யாரை ஏமாத்துறதுக்காக இந்த வேஷத்தை போட்டு அலையறீங்க? இதுக்கு வேற பேரணி வைக்க போறாங்களா? காவி கட்டிட்டு போக போறாங்களா? காவிக்காரன் அதான் காவி போட்டவன்லாம் பாவின்னு ஒரு கவிதையே எழுதியாச்சு. அப்புறம் என்ன உங்களுக்கு பிரச்சனைன்னு எனக்கு தெரியல.
இறுதியான ஒரே ஒரு கருத்து மேடம். இப்ப நீங்க வந்து ஆளும் அரசு அல்லது இதுல வந்து இன்ஃப்ளூயன்ஸான ஒரு பெர்சன் நிச்சயமாக பேக்கப்ல இருப்பாரு. அந்த நிர்வாகத்தினுடைய இந்த தலைமை இயக்குனராக இருக்கக்கூடிய அந்த ரேவேந்திர ஹெக்டே அவர்களையும் வந்து விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வர வேண்டும் என்ற உங்களை போன்ற பலரும் வந்து இந்த கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க. அந்த தர்மஸ்தலாவில் இந்த பகுதியில் இந்த உள்ளூர் கர்நாடகாவினுடைய அந்த உள்ளூர் எம்எல்ஏ, பிஜேபியினுடைய எம்எல்ஏ ஹரிஷ் என்பவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இதுல சம்பந்தமே இல்லாம பாஜகவையும் இந்த இந்துத்துவ அமைப்புகளையும் வந்து கோத்து விடுறாங்க அப்படிங்கிற ஒரு கடுமையான ஒரு விமர்சனத்தை ஆளும் காங்கிரஸ் அரசின் மீதும் காவல்துறையின் மீதும் ஊடகங்கள் மீதும் அவர் வந்து விமர்சனத்தை வைத்திருக்கிறார். உங்களை போன்றவர்கள்லாம் நீங்க வந்து வேணும்ட்டே பிஜேபியோட கோத்து விடுறீங்க, இதுக்கும் எங்களுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்ற மாதிரி அந்த உள்ளூர் எம்எல்ஏ வந்து சொல்லியிருக்காரு. நிறைவான கருத்து.
சரி, இப்போ ஒரு நபர் வந்து ஒரு குற்றத்துக்கு குற்றம் சாட்டப்பட்ட நபர் அப்படின்னா அவர் யாரு, அவங்க அப்பா அம்மா யாரு, என்ன படிச்சிருக்காரு, எங்க ஊரு, அவருக்கு யாரோட தொடர்பு இருக்கு, இது பாப்போமா பார்க்க மாட்டோமா? இது ஒரு அடிப்படை விஷயம் தானே. அப்போ இந்த நபர் யாரோட வந்து உறவுல இருக்காரு, யாரெல்லாம் அவருக்கு வந்து தெரியும், யாருடைய செல்வாக்கு பெற்றவரா இருக்கிறார், இல்ல யாருடைய சொல்லி அவர் இந்த வேலையெல்லாம் செய்யறார் இப்படின்னு பாக்குறது ஒரு குற்றத்தை வந்து கண்டறியக்கூடிய ஒரு சாதாரண செயல்பாடு தானே. அந்த வகையில தான் நம்ம பாக்குறோம். நம்ம யாரையும் வந்து குற்றம் சாட்டக்கூடியவங்களாக இங்க இல்ல. அந்த மாதிரி ஒரு கட்சியோ அல்லது ஒரு குறிப்பிட்ட அமைப்பையோ சொல்லி அதுல இருந்து இவரை வந்து தப்பிச்சு விடுறதுக்கான வேலையெல்லாம் நம்ம பார்க்கல. தொடர்ச்சியாக இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க இந்த குற்றத்துல அதிகமா ஈடுபடுறாங்களே அப்படின்றதான் நம்முடைய வருத்தமா இருக்கு. ஒண்ணு வேணா, எங்கேயாவது ஏதாவது ஒரு அசம்பாவிதம், ஒரு குண்டு வெடிச்சிடுச்சு அப்படின்னா உடனடியாக நம்ம யார சொல்றோம்? ஒரு குறிப்பிட்ட சமூகம். ஒண்ணும் வேணாம், SRM கல்லூரியில ஒரு சைவ மாநாடு நடக்குது. சைவ மாநாட்டுல ஒரு ஆதீனம் வராரு.
ம்.
அந்த ஆதீனம் வரக்கூடிய கார் வந்து ரொம்ப பெரிய கார்ல வராரு. அந்த இவங்க கார் வந்து வேகமா வந்துட்டு பக்கத்துல ஒரு சின்ன கார் வருது. உடனே அவங்கதான் வந்துட்டு இந்த காரை, ஆதீனத்தினுடைய காரை வந்து விபத்துக்கு உள்ளாக்கி அவரை கொல்ல முயற்சி செஞ்சாங்க அப்படின்னு ஆதீனம் வந்து ஒரு குற்றச்சாட்டை வச்சார். ஆமா, இந்துக்களுக்கு பாதுகாப்பே இல்ல, எல்லாம் இந்த மாதிரி ஆயிடுச்சு. அந்த நபர் யாரு அப்படின்னு கேட்டா, அந்த கொல்ல வந்த அந்த கார்ல யார் இருந்தாங்கன்னு கேட்டா தொப்பி போட்டிருந்தாங்க அப்படின்னு மனசாட்சியே இல்லாம சொல்றாரு.
அதோட அந்த ஆபரேஷன் சிந்தூர், அந்த பாகிஸ்தான் வாரையும் ஒப்பிட்டு சொன்னார் ஆதீனம்.
இப்போ அந்த இடத்துல இப்படி எல்லாம் வந்துட்டு ஒரு அநியாயம். இப்போ அந்த இடத்துல நமக்கு அந்த சிசிடிவி காட்சி மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அறிவியல் தொழில்நுட்பம் மட்டும் இல்லை அப்படின்னா இன்னும் கூட இந்த சமுதாயத்துல எவ்வளவு பெரிய ஒரு பதட்டம் வந்திருக்கும்.
ம்.
அப்போ சிறுபான்மையினர் மக்கள் தான் வந்துட்டு இந்துக்களுக்கு வந்து எதிரியா இருக்கிறாங்க, இந்துக்களை வந்து அழிக்க நினைக்கிறது, ஆபத்தை விளைவிக்கக்கூடியவங்க அவங்கதான் அப்படின்னு கூசாம ஒரு பொய் சொன்னீங்கல்ல, அது ஏன் இந்த இடத்துல உங்களால அந்த மாதிரி இந்த இடத்துல பார்க்கும்பொழுது உங்களுக்கு ஏன் வலிக்குது?
ம்.
இப்போ கோட்சே என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் மகாத்மா காந்தியடிகளை சுட்டு கொன்று விட்டார். அந்த கோட்சே என்ற நபர் எந்த கருத்தியலின் காரணமாக இந்த இடத்துக்கு வந்தார் அப்படின்னு பார்க்கும் பொழுது கடைசியா RSSன்னு வந்து நின்னுச்சு. அப்போ RSS என்பது அந்த நேரத்துல தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கமாகவும் மாறுச்சு. இன்னைக்கு அப்படியே வேற வேறையா வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த RSSல இருந்தவங்க இந்த மாதிரி செஞ்சாங்க அப்படின்னு சொல்லும் போது உங்களுக்கு வலிக்குது. ஆனா ஒரு அசம்பாவிதம் நடந்தது அப்படின்னு சொன்னா, குண்டு பொழியக்கூடிய ஒரு இடமா இருந்ததுன்னா கொஞ்சம் கூட யோசிக்காம இது வந்து சிறுபான்மையினுடைய வேலை அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? அப்போ உங்களுக்கு பின்னாடி என்ன அரசியல் இருக்கு? அப்போ நீங்க எதை சொல்லணும் அப்படின்னு சொல்லி வரீங்க. நீங்க எதை வழிகாட்டுறீங்களோ அந்த வழியில தான் நாங்க வரோம். அப்போ இந்த நபர் வீரேந்திர ஹெக்டே அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நபர், அவரை சுற்றி இருக்கக்கூடியவங்க எந்த கட்சியை சார்ந்தவர்களாக இருக்கிறாங்க, எந்த கட்சியில இருக்கிறதுனால அவங்களுக்கு செல்வாக்கு இருக்கு, ஏன் வந்து எந்த காவல்துறையும் அவர்கள் மேல அங்க இருக்க ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா கூட நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா யார் அவங்களுக்கு பின்னாடி தைரியம் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த ஆய்வின் அடிப்படையில தான் நமக்கு சில விஷயங்கள் தெரிய வருது. அதைத்தான் நம்ம பேசுறோமே தவிர இந்த ஒட்டுமொத்தமாக அந்த கட்சியை நம்ம வந்து சொல்லல. அந்த கட்சிகளுக்கு இருக்கக்கூடிய நபர்களை பற்றி மட்டும்தான் நம்ம விமர்சனம் பண்றோம். அந்த நபர்களையும் அவர்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்களோ அந்த வேலையை வச்சுதான் விமர்சனம் பண்றோமே தவிர தனி மனித தாக்குதல் என்பது நம்ம ஒரு நாளும் செய்தது இல்லை. அது நமக்கு விருப்பமும் கிடையாது, அதுல நமக்கு நம்பிக்கையும் கிடையாது. அதனால அந்த இடத்துல இருக்கக்கூடிய தீமையை பற்றி தான் நம்ம வந்து மறுபடியும் மறுபடியும் சொல்றோம். இப்ப இந்த அளவுக்கு இவங்க பேசக்கூடியவங்க அந்த தர்மஸ்தலாவினுடைய புனிதத்தை பாதுகாப்போம் அப்படின்றதுக்காக பேரணி நடத்துறேன் அப்படின்றாங்களே, அந்த பெண்களினுடைய பாதுகாப்பை நம்ம உறுதி செய்வோம், அந்த பெண்களுக்கு வந்து இழைக்கப்பட்ட அநீதியில இருந்து அவங்களுக்கு நீதி கிடைக்கிறதுக்காக பாடுபடுவோம் ஒரு போராட்டம் முன்னெடுத்தாங்களா? ஒரு அறிக்கை கொடுத்தாங்களா? அப்படி இருக்கும் பொழுது நம்ம எப்படிங்க பேச முடியும்? நம்ம மனசாட்சியை விட்டு பேச முடியுமாங்க? இதைத்தான் நம்ம வந்து சுட்டி காட்டுறோம். இதுக்கு வந்துட்டு இவங்க என்ன பேரு சொல்றாங்க அப்படின்னா, இவங்க வந்து இந்துக்களுக்கு விரோதி, அப்படி இல்லாட்டி தேச துரோகி. இது ரொம்ப ஈஸியா ரெண்டு வார்த்தை கிடைச்சிருச்சு. ஒண்ணு இந்துக்களுக்கு விரோதி, இன்னொன்னு வந்து தேச துரோகி. இப்படித்தான் வந்து இந்த நாட்டை வந்து சீரழிக்கணும்னு நினைக்கிறாங்க. எப்படிப்பட்ட பல்வேறு நபர்கள் தன்னுடைய உயிரை வந்து தியாகம் செய்து பெற்ற இந்த சுதந்திர தாய் திரு நாட்டை இந்த அளவுக்கு வந்து நீங்க கொடுமைப்படுத்தணுமா அப்படின்றதுதான் நம்முடைய கேள்வி.
நிச்சயமா மேடம். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றி.